நாகலாபுரத்தில் திமுக சார்பில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து வந்தார். அப்போது கூட்டத்தில் மைக்கை வாங்கி பேசிய ஒருவர் ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டி பேசினார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்களுடைய அப்பா தான் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பேரு வைப்பேன்னு சொல்லி ஜாதி பிரச்சனை கிளப்பிட்டு போனார்.
இல்ல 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 இங்க பாருங்க.
தவறா பேசக்கூடாதுங்க.
ஏங்க
இல்ல இல்ல, அந்த அறிவிப்பு அவர் அறிவிச்சாரா இல்லையா?
இல்ல, அதாவது கோரிக்கை வச்சாங்கங்க. கோரிக்கை வச்சப்ப திமுக ஆட்சி வரும்போது
அப்ப அந்த கோரிக்கையோட எந்த கோரிக்கையோ நீங்க பரிசீலனை பண்ணுங்க.
இப்ப சொல்லியாச்சுல்ல.
யாரு பரிசீலனை வைக்கணும்?
இல்ல,
இல்லைன்னா இல்லைன்னா மதுரை விமான நிலையம் மதுரை பேரே இருக்கணும். எந்த ஜாதி தலைவருடைய பேரும் வேணாம், எந்த மதத்தோட பேரும் வேண்டாம்.
ஆ அதான்
நல்லா இருக்கிற மக்களை கெடுக்க வேண்டாம்.
அதான் தம்பி, இப்ப நீங்க வச்சிருக்கீங்கல்ல கோரிக்கை, இதை ஏத்துக்கிறாங்க, புரியுதா? இந்த நாகலாபுரம் ஊராட்சியில கீழே நம்ம சமத்துவபுரத்துல இருந்து மதுரை விமான நிலையத்துக்கு அதாவது முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், அதை வைக்கக்கூடாது கூறுகிறார்கள். இமானுவேல் சேகர் பெயர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். சரியா? குறிச்சாச்சு, அப்படியே தலைவர் சொல்லிடுவாங்க. கோரிக்கை பரிசீலிக்கப்படும் தம்பி.
அடே, என்னதாண்டா நினைச்சிட்டு இருக்கீங்க? அவரோட எந்த கேள்விக்காவது சரியான பதில சொல்லிருக்கீங்களா? அவர் முதல்ல என்ன சொன்னாரு? மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்க சொல்லி ஸ்டாலின் சொன்னதா சொல்றாரு. ஸ்டாலின் கோரிக்கை தான் வச்சாருன்னு நீங்க சொல்றீங்க. சரி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஸ்டாலின் என்னதான் சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் பாப்போமே.
இது நீண்ட நாள் கோரிக்கையாக தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் மத்திய அரசிடம் இது குறித்து வலியுறுத்த வேண்டும்.
கோரிக்கை விடுறதுக்கும் வலியுறுத்துறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. தமிழை வளர்த்த கட்சின்னு சொல்றீங்க, இந்த வித்தியாசம் கூடவா உங்களுக்கு தெரியாது? சரி, அந்த மனுஷன் கடைசியா என்ன சொன்னாரு? பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய எந்த பேரும் எங்களுக்கு வேணாம், மதுரை விமான நிலையம் மதுரை விமான நிலையம்னே இருக்கட்டும்னு சொல்றாரு. எவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? முத்துராமலிங்க தேவர் பேர் வேணாம், இமானுவேல் சேகரன் பேரை வைக்க சொல்லி மக்கள் கேக்குறாங்கன்னு தலைவர் கிட்ட சொல்றோம்னு சொல்றீங்க. அவர் அப்படியா கேட்டாரு? நீங்க பண்றது எவ்வளோ கீழ்த்தரமான கேவலமான விஷயம் தெரியுமா? இத சொன்னது வேற யாரு இல்லைங்க, தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவன் தான். இந்த மகராசியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் போராட்டத்தப்போ கரெக்டா கலவரம் நடக்கிற அன்னைக்கு வந்து நல்லவங்க மாதிரி போராடிட்டு கலவரம் நடக்கிறதுக்கு முன்னாடியே காணாம போனாங்கல்ல, அந்த புண்ணியவதி தான். இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு நீங்க கிளம்பிடுவீங்க, அப்புறம் அனுபவிக்கிறது யாருங்க? நீங்க குளிர் காயறதுக்கு ஊரையே கொளுத்த நினைக்கிறது எந்த வகையில நியாயம்? ஓ, தேர்தல் வேற வரப்போகுது, அதான் மொத்த கூட்டமும் அடுத்த சதி வேலைக்கு அடி போடுது.
எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.